దా, நமஸ்கார்.
நமஸ்கார்
ஜூட்டு தியாகராஜன்.
ஹாய். அத்த ஒளதங்க அவிகினு உண்டெ நாயகி தேவுன் கோனகு தெனு ಮುಂದಡಿ சித்தந்தகன் ஹொதிரா. சித்தந்தகன் தெனு கோன வைஷ்ணவம் அவ்யாசி மெனியனு ஒளதங்க களாரன். இல்ல மாமூலி மீ உண்டெ கெஸ் கேகினு எல்ல லிக்கிரியா. இல்ல மீ தமிழும் லிக்கிரியா தயகிரி
ஒப்புலு. தமிழும், அந்த தமிழும் அஸ்கிதங்க களாய்த்தே, ஹால் கொன்னி தப்பு நீ.
அத்த மீ லிக்கே மீ சதுவி தெக்கடு. பரமேஸ்வரன் பொன்னார் மேனியன், புலித்தோலை அரைக்கசைத்தவன், பிறை சூடிய பித்தன், பிறர்க்கு கை குவியாதவன், அமிர்தத்தையே விரும்பாதவன், ஆனால் உலகோர் உய்யும் பொருட்டு ஆலகாலத்தை உண்ட தியாகராஜன். ஞான பிழம்பு அவன், அறவாழி அந்தணன், அத்வைதன், பாரபட்சமற்றவன், சுடுகாட்டுச் சாம்பலை உடலில் பூசிக்கொள்பவன். இந்த பித்தனின் பின் சென்று சித்தனாகத் திரிவதில் பூவுலகில் பயன் இல்லை என தென் பரங்குன்றத்தில் தவம் செய்து அறிந்தார் நமது நாயகியார். நம்மில் பலர் போல கரியவன், கருத்த நிறத்தை உடையவன், பசு கன்றுகளை மேய்ப்பவன், கள்ளன், கோபியர் காமுகன், வஞ்சகன், கூப்பிட்ட குரலுக்கு வருபவன். இந்த பூ உலகத்தில் நாம் வாழ்வாங்கு வாழ அந்த ஞானமூர்த்தியினை புரிந்து கொள்ளும் சிரமம் எதற்கு? இந்த புருஷோத்தமனுக்கு நாயகியாக இருப்பதே போதும் என்று எண்ணினார் நமது நாயகியார். சதானந்தர் சித்தராக இருந்தவர் நாயகியாக மாறினார். வைஷ்ணவர் ஆனார்.
எல்ல மாம் அவிகினு துங்க தெனு மெனரியகாಯಿ, தென கோன, அதாவது நாயகி பாவமு தேமம் தென சவுலத் இல்லத்த ஹர்மம் கெரத்திய குச்சி உண்ட சீக்வென்ஸ் சங்கரியகாய். தெனு அவிகினு தென எக ஜாத்தவள், திருப்பதி ஜாத்த குச்சி நிகழி ஜாத்தவளு. வாடும் உண்ட காமுகு உண்ட தம்பதியரு அங்க பில்லன் மினாத்த அமி ஏக்கங்கன் சேத்தே அங்கன் ஹுரு அப்புனோ, எல்லே அவ்ர கோரிக்கை, துமி தெல்ல மெல்லுவோ மெனி மெனத்தோளு துங்க அப்பை மெனி மெந்தி நாயகி தேவுன் ஆசீர்வாத் தேடிய. தெலே மாதிரி திருப்பதி ஜீலிகினு தெனு சிரி அவத்தவளு எல்ல தம்பதியரு நாயகியார் தெக்கிகினு வாடும் ரிசீவ் கெரத்தவளு தாம்பளமுகு அவிகினு தெனு சவுலோ தோஜெட் மாதிரி தெல்ல மாதிரி அள்ளிகினு டியாஸ் மென. ஜூட்டு கிருஷ்ணமூர்த்தி தியாகராஜன் சார், துமி சங்கேய ஐக்கிதி தர்க்கம் கெரத்த குச்சி அவன் ஹொயத் மெள்ளி அவ்ர தெங்கஜோள் சேத்த ஒண்ட மொட்ட விசேஷ் காயோ மெனி மெனதி அமி அஸ்கிய ஒப்புலுவே. சைவம் ஹொயக்காய், வைஷ்ணவம் ஹொயக்காய்.
அஸ்கிய ஒண்டேஸ் பேதுஸ் நீ மெனத்தை ஹோதாம் அவிகினு அமி அஸ்கி தௌரானும் ஜவே, அஸ்கி தேவுனு பாய்ம்பொடுவே. அவுர தெமாம் கொன்னி பேதுனுஸ் நீ, வித்தியாசங்களே கிடையாது, வேற்றுமை கிடையாது. துரமொன்னு கோன சர்க்க மெனி லயத்து மிலி கேஸ்கி திலே மாரி நாயகி தேவுனு தெனு வைஷ்ணவமு மச்சிலியேய. எல்லே மொர கருத்து. மாறுபட்ட கருத்துக்கள் சங்குனோ மெனி லகரே தெங்க தாமோதரன் சார் ஜோள் சங்கிகினு, TR Damodaran, பேராசிரியர் TR சார்னு ஜோள் சங்கிகினு உண்ட பட்டிமன்றமு மொட்டகன் தொவட்டெங்கனு. நமஸ்கார் சார்.